Hi friends, welcome to Sakthi Readymades. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆன்லைன் ட்ரெண்டிங்கான பீகாக் ஸ்டைல் சில்க் சாரீஸ் தான் பார்க்க போறோம். இதுல நம்ம கிட்ட டென்க்கு மேலே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு. ஸோ எல்லாமே ஐஸ் கேட்சி கலர்ஸ் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிட்டு ஃபீல் பண்ணிடாதீங்க. ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான். ஃபுல்லாவே பீகாக் சாரி ஃபுல்லாவே பீகாக் ஸ்டைல்ல இருக்கும். ஸோ கலர்ஸ் எல்லாமே செமையான கலர்ஸ் தான். தீபாவளி டைம்ல இந்த கலர்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கவே செய்யாது. நீங்க ஃபர்ஸ்டே புக் பண்ணி வாங்கி ஆரி ஒர்க் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா தீபாவளி டைம்ல நம்ம வந்து டென்ஷன் இல்லாம இருக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ் தான். இந்த கலருக்குலாம் நம்ம நேமே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு கலர்ஸ் நம்ம இறக்கியிருக்கோம். ஸோ எல்லாமே ட்ரெண்டி கலர்ஸ் தான். ஸோ இந்த தீபாவளியில சும்மா சாரீஸ் எடுத்து கட்டிட்டு கலக்குங்க. செமையான கலர்ஸ் தான் நம்ம இறக்கியிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலர்ஸ்லாம் நீங்க எந்த வாட்ஸ்அப் யூடியூப்லயுமே நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. செமையான கலர்ஸ். ஸோ எல்லாமே நம்ம ஆரைக்குளம் சக்தி ரெடிமேட்ஸ்ல தான் இருக்கு. நீங்க ஆன்லைன்லயும் வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைட்டா வந்து எடுத்துக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே ஆரைக்குளம் சக்தி ரெடிமேட்ஸ்ல தான் இருக்கு. பாய்.